அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், ஒரு பக்கம் டிஎன்பிஎஸ்சிக்கு டிஆர்பியில் சேர்த்து வீடியோஸ் தான் நம்ம போட்டுட்ருக்கோம். ஆல்ரெடி நம்ம தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா 6 to 12 book முடிச்சிருந்தோங்க. அது இல்லாமல் நம்ம யூஜி டிஆர்பிக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து எங்கெங்கேருந்து கேட்பாங்க அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் நம்ம சொன்ன ஏரியாலேருந்து தான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சரிங்க கைஸ், வாங்க நம்ம ஏற்கனவே வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம், ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா புக் ப்ரூஃபோட பார்த்துட்ருக்கோம். எந்தெந்த இடத்துல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அப்போ எந்தெந்த இடத்த நம்ம படிக்கிறான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து இன்னும் தெளிவாக வர அளவுக்கு நம்ம புக்கில் எந்த பேஜ்லேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிட்டுருக்கோம், போட்டுட்ருக்கோம். அது நம்ம தொடர்ச்சி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஒரு 5 கொஸ்டின் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 25 கொஸ்டின் நம்ம முடிச்சிட்டோங்க. இன்னொரு 5 கொஸ்டின்ஸ் மட்டும் தான் வந்து இருக்குது. ஸோ அதுவும் சர்ச் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக இன்றைக்கி அல்லது நாளைக்குள்ளே அந்த வீடியோவும் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ஓகேங்களா? இப்போ இதுவரையிலும் நம்ம பார்த்தது வரலும் 10th புக்கில் இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் கேட்கப்பட்டிருக்குங்க. ஒரு 2 கொஸ்டின்ஸ் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா 11th 12th book போயிருக்காங்க. மீதி பேர் 10th புக்கிலேருந்து எல்லா கொஸ்டினும் வந்து கேட்டிருக்காங்க. சரி வாங்க, இன்றைக்கான 5 கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரி, இது இப்போ பாருங்கள், இந்த கொஸ்டினை பார்க்கலாம். அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். ஸோ இப்போ செகண்ட் கிரேட் டீச்சர் எக்ஸாமுக்கும் தனி டெஸ்ட் குரூப் க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. ஸோ நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கும் தனி டெஸ்ட் குரூப் இருக்குது. அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி வாங்க, 22வது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. குறில் நெடில் மாற்றம் உணர்ந்து கோடிட்ட சொற்களுக்கு பொருத்தமான பொருளை தேர்க. பாருங்க, குறில் நெடில் மாற்றம் உணர்ந்து பொருத்தமான சொல்லை என்ன பண்ண சொல்கிறாங்க, தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ என்ன சொல்லியிருக்காங்க, வலி வாலி இது ரெண்டு தாங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது 10th புக்கில் இருந்தாங்க கேட்டிருக்காங்க. 10th புக்கில் இங்கே பாருங்கள், இதாவது 10th புக்கில் வந்து ஒரு பாடம் இருக்கும், நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காற்று வந்து தன்னை பற்றி சொல்கிற போல ஒரு பாடம் வந்து இருக்கும். ஓகேங்களா? அதில் பாருங்கள், வலிமிகின் வலி இல்லை என ஐயூர் முடவனார் சிறப்பித்துள்ளார். அப்போ அந்த வலி அப்படின்ற வேர்டு எதை குறிக்குதுன்னா காற்றை தாங்க குறிக்குது. வலி அப்படின்றது எதை குறிக்குது, காற்றை தான் வந்து குறிக்குது. அப்போ வலி அப்படின்றது காற்றை குறிக்குதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சதால் நீங்கள் பாருங்கள், இங்கே வந்து என்ன பண்ணலாம், நம்ம இது ரெண்டும் இல்லைன்றதை நம்ம என்ன பண்ணலாம், கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஓகேங்களா? அப்போ பிஆர்சிஆன்றது தான் ஆன்சர். அப்போ வாலி அப்படின்றது பாத்திரம் அப்படின்றது வந்து நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? அப்போது பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். மா என்ற சொல்லின் இருபொருள் தருக. மா என்ற சொல்லின் இருபொருள் தருக. நம்ம ஏற்கனவே என்ன பண்ணியிருந்தோம், ஒரு எழுத்து ஒரு மொழியிலேருந்து கண்டிப்பாக கேள்விகள் வரும்னு சொல்லியிருந்தோம். ஒரு எழுத்து ஒரு மொழியிலேருந்து அந்த கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. 7th புக்கில் இருக்குதுன்னு நம்ம அப்போ நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? சரி பார்க்கலாம் பாருங்கள். மா என்ற சொல்லின் இருபொருள் தருக. ஓகேங்களா? மா அப்படின்றது வந்து பார்த்தோன்னா மாமரத்தையும் குறிக்கும், கரெக்டு தான். ஆனால் அம்மா அப்படின்றது வருமா அப்படின்றது டவுட்டு. அம்மான்றது வந்தாலும் பூன்றது வருமா அப்படின்றது வந்து டவுட். ஓகேங்களா? அப்போ நம்ம பார்க்கலாம் பாருங்கள். மா எங்கேருந்து கேட்டிருக்காங்கடானா 10th புக்கில் 21வது பக்கம். 10th புக்கில் 21வது பக்கத்தில் இங்கே பாருங்கள்.
அரசன் அரச மரம். மா அப்படின்னா குதிரை மாமரம். அப்போ பாருங்கள், மா அப்படின்றது எதை குறிக்கிறதுனா குதிரையும் மாமரத்தையும் குறிக்கிறது. அப்போ குதிரை அப்படின்னா என்னதுங்க? விலங்கு. மா அப்படின்றது விலங்கையும் குறிக்கும். மாமரம் அப்படின்னா பெரிய. ஓகேங்களா? ஸோ அப்போ உரிச்சொற்றொடர்லாம் வரும் இல்லையா? மாநகர் அப்படின்னு வரும். மானான்னா பெரிய அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அப்போ மா அப்படின்னா பெரிய மற்றும் விலங்கு. எங்கே இருக்குது பாருங்கள், பெரிய மற்றும் விலங்கு. அப்போ சி தாங்க இதுக்கான ஆன்சர். பெரியது, மானா பெரியது, விலங்கு, இது ரெண்டு பொருளையும் தரக்கூடியதாக வந்து இருக்கும். அடுத்து 25வது கொஸ்டின் பாருங்கள். கரிசல் மண்ணின் வாழ்க்கையை கி. ராஜநாராயணுக்கு முன் எழுத தொடங்கிய படைப்பாளி யார்? பசங்க, கரிசல் மண்ணோட வாழ்க்கையை கி. ராஜநாராயணுக்கு முன்னாலே எழுத தொடங்கிய அந்த படைப்பாளி யார் அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதே 10th புக்கில் தான் கேட்டிருக்காங்க. 10th புக்கில் பேஜ் நம்பர் 220ங்க. பேஜ் நம்பர் 220 10th புக்கில் இந்த நூல்வெளி இருக்கும். ஓகேங்களா? இந்த கு அழகிரிசாமி சிறுகதையில் நூல்வெளியில் பாருங்கள். கு அழகிரிசாமி அரசு பணியை உதறிவிட்டு முழுவதுமாக எழுத்து பணியை மேற்கொண்டார். மென்மையான நகைச்சுவையும் சோக இழையும் ததும்ப கதைகளை படைப்பதில் பெயர் பெற்றவர். கரிசல் மண்ணின் கரிசல் எழுத்தாளர்கள் வரிசையில் மூத்தவர் எனலாம். பாருங்க, இவர் தாங்க மூத்தவர். இந்த வேர்டு முடிஞ்சிச்சுங்களா? அடுத்து பாருங்க, கீராவுக்கு இவர் எழுதிய கடிதங்கள் இலக்கியத்தரம் வாய்ந்தவை. பாருங்க, கீராவுக்கு இவர் என்ன பண்ணியிருக்காரு? கடிதம் எழுதியிருக்காரு. அப்போ கீராவுக்கு முன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா கரிசல் எழுத்தாளராக இருந்தவர் யாருன்னா கு அழகிரிசாமி அப்படின்றது இது மூலமாக மூத்தவர்ன்றது மூலமாக நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? அப்போ இன்னும் 10th புக்கில் தான் இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் கு அழகிரிசாமி. ஓகேங்களா? சரிங்க சார், அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பிழையா நன்மொழி என்று வாய்மையை கூறும் நூல் எது? பாருங்க, இது ஆல்ரெடி ரெண்டு இடத்த கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி பொறுத்துகளையும் கேட்டிருப்பாங்க. அது வந்து 2 மார்க் கொஸ்டினில் கேட்டிருப்பாங்க. இது 1 மார்க் கொஸ்டின், பிழையா நன்மொழி. ஸோ இதை படித்தவங்களுக்கு ரெண்டு இடத்தையும் மார்க் வந்து கிடச்சிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இது எங்கே கேட்டிருக்காங்க அப்படின்னா 187வது பக்கம், அதே 10th புக்கில் 187வது பேஜ் நம்பர் 187 இங்கே பாருங்கள். பிழையா நன்மொழி என்று வாய்மையை நற்றிணை குறிப்பிடுகின்றது. சூப்பராக அப்படியே இருக்குது பாருங்க அந்த லைன். பிழையா நன்மொழி என்று வாய்மையை நற்றிணை குறிப்பிடுகிறது. அப்போது பிழையா நன்மொழி என்று வாய்மையை குறிப்பிடும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? நற்றிணை. எங்கே இருக்குது பாருங்க, பியில் இருக்குது பாருங்க. பி தான் இதுக்கான ஆன்சர். அப்போ நற்றிணை இது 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 பாருங்க, இந்த இடத்த இது தெரிஞ்சிருந்தாலும் ஒரு மார்க் எடுத்துகிட்டு இருக்கலாம். அந்த இடத்த அது தெரிஞ்சிருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கலாம், ஈஸியாக எடுத்துகிட்டு இருக்கலாம். ஏன்னா பழையா நன்மொழி நற்றிணை வந்து பொறுத்துக்கள் 5வது இடத்துல இருக்கும். அது ஒரே ஒரு பொறுத்துக்கள் 5வது மட்டும் தான் வந்து ஆப்ஷனில் இருந்திருக்கும். நீங்கள் ஈஸியாக அதை எடுத்துகிட்டு போயின்னு இருந்துட்டு இருக்கலாம். ஓகேங்களா? பிழையா நன்மொழினா நற்றிணை. ஓகே கைஸ், அடுத்து பாருங்கள் 5வது கொஸ்டின் பார்க்க போகிறோம். போலச் செய்தல் என் பண்பு எக்கலையின் ஆட்டம். பாருங்கள், போலச் செய்தல் பண்பு எக்கலையின் ஆட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ அப்படியே நம்ம கீழே இறக்கணும் வந்தோம் அப்படின்னா இதுவும் 10th புக்கில் எந்த பேஜ்னு பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 130ங்க. ஓகேங்களா? ஸோ 130வது பக்கம் 10th புக்கில். ஓகேங்களா? ஸோ 10th புக்கில் 130வது பக்கம் தான் என்ன பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ 130வது பக்கம் கேட்கப்பட்டுள்ளதால் பாருங்க, போல செய்தல் பண்புகளை பின்பற்றி நிகழ்த்தி காட்டும் கலைகளில் பொய்க்கால் குதிரை ஆட்டமும் ஒன்று.
ஓகேங்களா? அப்போ போல செய்தல் பண்பு அடிப்படையாக கொண்டு ஆடக்கூடிய ஆட்டம் எதுங்க? பொய்க்கால் குதிரை ஆட்டம். ஆப்ஷன் இருக்கா பாருங்க, இருக்க பாருங்க. பி தாங்க இதுக்கான ஆன்சர், பொய்க்கால் குதிரை ஆட்டம். ஓகேங்களா? அப்போ பாருங்க, நம்ம இன்றைக்கி பார்த்த எல்லாமே 5 கொஸ்டினுமே வந்து பார்த்தா 10th புக்கில் இருந்து கேட்கப்பட்டுள்ள அந்த கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஸோ கைஸ், கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இருக்கக்கூடிய 5 கொஸ்டினும் கூடிய சீக்கிரம் உங்களை வந்து சேர்ந்துடும். ஓகேங்களா? ஏன்னா ஒரு ஐடியா கிடைக்கும் நம்மளுக்கு எந்த இடத்துல கிடச்சிருக்கு. இப்போ அடுத்து பிஜிடிஆர்பி தமிழ் வரப்போது நம்ம அதுக்கும் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ எல்லா எக்ஸாம் வந்தாலும் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் கம்பல்சரி ஆகி போட்டதால் tamil eligible test எந்த அளவுக்கு நம்ம கவர் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ப்ரெஷர் இல்லாமல் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம அடுத்து நம்ம பார்ட் பிக்கு வந்து நம்ம போயிடலாம், பார்ட் ஏ விட்டுட்டு. ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you guys.